இந்தியாவை வறுமையில் இருந்து மீட்டவர், வெளியுறவுக் கொள்கைகளின் முன்னோடி என மறைந்த முன்னாள் இந்திய பிரதமர் மன்மோகன் சிங்கை பல சர்வதேச ஊடகங்கள் வர்ணித்துள்ளன. அமெரிக்க நாளிதழான தி வாஷிங்டன் போஸ்ட் மன்மோகன் சிங்கின் நிதி சீர்திருத்தங்கள் இந்தியாவை வளர்ந்து வரும் சக்தியாக மாற்ற உதவியதாக குறிப்பிட்டுள்ளது. பிரிட்டிஷ் நாளிதழான தி கார்டியன் திரைக்கு பின்னால் இருக்க விருப்பப்பட்ட manmohan singh பிரதமர் பதவிக்கு சரியானவர் அல்ல என சோனியா காந்தியின் முடிவின் மீது விமர்சனங்கள் எழுந்தன. ஆனால் மன்மோகன் சிங்கின் சிறந்த நிர்வாகத்தால் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி ஒன்பதில் மீண்டும் ஆட்சியை பிடித்ததாக கூறியுள்ளது. manmohan singh தனது ஆட்சி காலத்தில் கிராமப்புற ஏழைகளுக்கு வேலைவாய்ப்பு திட்டம் போன்ற நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தியதாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் பாராட்டியுள்ளது. ரஷ்ய செய்தி நிறுவனமான டாஸ் manmohan singh ஆட்சி காலத்தில் இந்தியா ரஷ்யா இடையே நல்ல உறவு இருந்ததாகவும் ரஷ்ய கலாச்சாரத்தின் மீது அவர் கொண்டிருந்த அன்பையும் நினைவு கூர்ந்துள்ளது. கனடாவின் சிபிசி செய்தி நிறுவனம் சாந்தமான பிரதமராக அறியப்பட்ட manmohan singh கோடிக்கணக்கான இந்திய மக்களை மோசமான வறுமையிலிருந்து மீட்டெடுத்து இந்தியாவை பொருளாதார வளர்ச்சிக்கு வழிநடத்திய பெருமைக்கு சொந்தக்காரர் என புகழாரம் சூட்டியுள்ளது.